மாயன் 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 என்ற அர்த்தம் என்ன? மாயன்னா என்ன? மாயாங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. நன்னா பாருங்க, கவனிங்கோ. மாயாங்கிறது இந்த பிரகிருதி, இந்த உலகம். எதை காட்டி பகவான் நம்மை மோகிக்க வைக்கிறானோ அது மாயா. அதற்கு பிரகிருத்தின்னு பேர். இதை எங்க கொண்டு வந்தா ஆண்டாள் அப்படின்னு சொன்னா, ஆண்டாளான ஸ்ரீதேவி பூதேவியை பற்றி சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்லோகம் சதுஸ்லோகி. அங்க ஆள வந்தார் சொல்றார், காந்தஸ்தே புருஷோத்தம பணிபதிஹி சையாசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹா யவனிகா மாயா ஜெகன்மோகினிங்கிறார். யவனிகா திரையாயிருப்பது மாயைன்னு சொல்றார். அதனால பிரகிருதி, இந்த உலகத்தில் நம்ம உலகத்தை காட்டி மயக்க வைக்கிறார் பாருங்க பகவான், அது ஒரு மாயை. இன்னொரு முக்கியமான மாயை மாயன் சப்தத்தை வச்சு வந்தது. பகவான் ஒரு மாயன் சொல்லுவோமோ, மகா மாயாவியாவ அப்படின்னு. மாயன்னு சொன்ன என்ன அர்த்தம் தெரியுமோ? அத்தியாச்சரியமான லீலா சேஷ்டித்தங்களோடு கூடியவன் பகவான். ஏன்னா பகல்ல சூரியன் இருக்கும், இரவுல நிலா இருக்கும், அதுவும் அமாவாசை வந்து கொடுத்தானா அதுவும் இருக்காது. பகல்ல சூரியன் நிச்சயமா இருக்கும். ஆனா பகலை இரவாக்கினவன் ஒருவன், அவன் கண்ணன். அதனால அவன் மாயன். எல்லாரும் என்ன பண்ணுவா, மலை மேலே ஏறி போவா. இவன் என்ன பண்ணிட்டான், மலையே தூக்கிவிட்டானோ. அதனால அத்தியாச்சரியமான லீலை பண்ணினான் மாயன்.